ஐயப்பனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அரவண பாயசம் அது மாதிரி வரும். அரவண பாயசம் வந்து ஐயப்பனுடைய most important thing. This is too much.
Thank you, thank you so much, chef. Thank.
Sabarimala Ayyappan கோயில் பிரசாதம் அரவண பாயாசம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? அரை கப் மட்டை அரிசியை நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அடுத்து தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே நெய்யில் ஊற வச்சிருந்த மட்டை அரிசியை லைட்டாக வறுத்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு முக்கால் வேக்காடுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு கப் வெல்லம் கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வெந்துட்டு இருக்க மட்டை அரிசி கூட சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கால் கப் அளவுக்கு கருப்பு திராட்சை, சுக்கு, ஏலக்காய், கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சிட்டு அதையும் கொதிச்சிட்டு இருக்க அரிசி கூட சேர்த்துட்டு வறுத்து வச்சிருந்த தேங்காய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து லோ ஃப்ளேமில் நல்லா திக்காகி வர வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரிஜினல் அரவண பாயாசத்துக்கு முந்திரி தேவைப்படாது. இந்த கருப்பு திராட்சையும் தேங்காவையும் தான் மெயினாக ஆட் பண்ணுவாங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சபரிமலையில் கிடைக்கிற அதே அரவண பாயாசம் டேஸ்ட்லேயே இருக்கும். நிறைய பேர் வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருப்பீங்க. ஐயப்பனுக்கு இது பிரசாதமாக வச்சு வழிபடுங்க. ஐயப்பனுடைய பிளெஸிங்ஸ் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும்.